ஹை ஃப்ரெண்ட்ஸ், சூரியோட கொட்டுக்காளி படத்தோட நடிகை anna ben அவர்கள் அவங்க ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கொட்டுக்காளி படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவங்க கொடுத்த இன்டர்வியூல சின்ன வயசுல நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த தமிழ் படம் எது அப்படின்னு கேட்டதுக்கு தளபதியோட எல்லா படங்களையுமே சின்ன வயசுல இருந்து தியேட்டர்ல போய் பார்த்திருக்கேன். thalapathy படம் ரிலீஸ்னாலே கேரளாவில் மேளம் தாளம் கிராக்கர்ஸ்னு பயங்கரமா செலிப்ரேஷன் இருக்கும். ஸோ சின்ன வயசுல ஃபேமிலியோட போய் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்ப்பேன். போக்கிரி டைம்லலாம் பயங்கரமா என்ஜாய் பண்ணோம். அண்ட் தியேட்டர்ல போய் பார்க்கறது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்தாலும் தளபதியோட பாட்டை போட்டு தான் ஆடிட்டு இருப்போம். ஸோ கேரளாவில் எங்க ஜென்ரேஷன் எல்லாமே thalapathy படங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. ஸோ தமிழ் சினிமா thalapathy படம்னாலே எங்களுக்கு அங்கே செலிப்ரேஷன் தான். அண்ட் ரீசெண்டாக கூட கோட் ஷூட்டிங்காக கேரளாவுக்கு thalapathy வந்தப்போ ஃபேன்ஸ் அங்கே செலிப்ரேட் பண்றதை நாங்கள் பார்த்தோம். ஸோ எங்களை விட நீங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டதுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. thalapathy எங்களோட லைஃப்ல ஒரு பார்ட்டுங்கிறதால அவரை பார்த்தா எங்களுக்கு ஸ்கூல் காலேஜ்னு நிறைய மெமரிஸ் கிரியேட் ஆகும். ஸோ தளபதினாலே எங்களுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் anna ben அவர்கள் மலையாளம்ல கும்பலாங்கி நைட்ஸ், ஹெலன், தென் கப்பல்லான்னு சொல்லிட்டு நிறைய சூப்பரான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல இப்போ சூர்யா அவர்களோட கொட்டுக்காளி படம் மூலியமா அறிமுகமாகறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த முதல் தமிழ் படமே வெற்றி படமா அமையட்டும். கேரளாவில இருந்து மற்றும் ஒரு ப்ராமினென்டான ஆக்ட்ரஸ் thalapathy ஃபேனா இருக்கிறது சந்தோஷம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.